கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட Srilanka அரசாங்கத்தின் நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் மங்கள சமரவீரவிடம் கடந்த காலங்களில் வெள்ளைவான் கலாச்சாரத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர் என்ற வகையில் மருத்துவ பீட மாணவர்கள் வெள்ளை வேனில் கடத்திச் செல்ல முயன்றதை அனுமதிக்கிறீர்களா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அமைச்சர், போலீஸ் திணைக்களத்தில் கடமையாற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு விசுவாசமான சில அதிகாரிகளே அரசாங்கத்தின் நற்பெயரை களங்கப்படுத்தும் சூழ்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
මම තවයෙන් හෙලා දකිනවා. හෙලා දකිනවා විතරක් නෙවෙයි, අනුන්ගේ.
இந்த சம்பவத்தை நான் கண்டிக்கின்றேன். கண்டனம் வெளியிடுவது மட்டுமல்ல, போலீஸ் மா அதிபருக்கு தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு என்ன இவ்வாறு செய்கின்றீர்கள் என வினவினேன். போலீஸ் திணைக்களத்தில் உள்ள சில நபர்களால் அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் ஒரு சதித்திட்டமாகவே நான் இதனை பார்க்கின்றேன். நேற்று பகல் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான சட்டத்தில் ஜனாதிபதி கையெழுத்திடுகின்றார். ஜனாதிபதி கையெழுத்திட்ட ஒரு சில மணித்தியாலங்களுக்குள் இவ்வாறு நடைபெறுவதில் எனக்கு சந்தேகம் உள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் உடனடியாக ஆராய்ந்து குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்வதாக போலீஸ் மா அதிபர் உறுதியளித்துள்ளார்.
இதேவேளை நேற்றைய தினம் ரயன் ஜயலத்தை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட என் ஏ சைபர் நான்கு ஒன்று சைபர் என்ற ஹைஏஎஸ் கேடிஹெச் ரக வெள்ளை வேன் நிதி அமைச்சுக்கு சொந்தமானது என சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள தகவல்களையும் Srilanka அரசாங்கத்தின் நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நிராகரித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தில் வரிச்சலுகையின் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள வாகனமே இந்த கடத்தல் பாணியிலான கைதுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மங்கள தெரிவித்தார்.
சுங்கவரி விலக்களிக்கப்பட்ட சலுகையை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் மற்றும் ஒருவருக்கு விற்பதற்கோ அல்லது பெயர் மாற்றுவதற்கோ நிதியமைச்சின் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இவ்வாறான நிபந்தனைகள் இருக்கும் அனுமதி பத்திரத்தை ஒரு வாகனம் கொண்டிருக்கும் பட்சத்தில் அதனை நிதியமைச்சுக்கு சொந்தமானது என்று ஒருபோதும் கூற முடியாது.
சைட்டத்திற்கு எதிரான மக்கள் மன்றம் என்ற தலைப்பில் நேற்றைய தினமான ஜூலை இருபதாம் திகதி நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் தொழில்சார் நிபுணர்களின் தலைமையக கட்டடத்திற்கு வெளியில் வந்த அனைத்து பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் ரயன் ஜயலத்தை வெள்ளை வேனில் வந்த சிலர் பலவந்தமாக கடத்திச் செல்ல முற்பட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள், மருத்துவ பீட மாணவர்களின் பெற்றோர்கள், மாணவர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் கடும் போராட்டத்திற்கு மத்தியில் ரயன் ஜயலத்தை சிவில் உடையில் வந்தவர்கள் கடத்திச் செல்வதை தடுத்து நிறுத்தி அவரை காப்பாற்றினர். இதன்போது வெள்ளை வேனில் வந்தவர்களுக்கும் அங்கிருந்தவர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதத்துடன் இழுபறி நிலை நீடித்தது.
அப்போது அங்கு சீருடையில் வந்த உயர் போலீஸ் அதிகாரியொருவர் வெள்ளை வேனில் வந்தவர்கள் போலீசார் என்று தெரிவித்துள்ளதோடு ஒருவரை கைது செய்ய வேண்டுமானால் போலீசார் எப்படியான முறையிலும் கைது செய்ய முடியும் என்று குறிப்பிட்டார். அதேவேளை ரயன் ஜயலத் தொடர்புபட்ட குற்றத்திற்காக அவரை கைது செய்வதற்கு பிடியாணை ஒன்று அவசியம் இல்லை என்ற புதிய தகவல் ஒன்றையும் அங்கு கூடியிருந்த அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள், மாணவர் அமைப்புகள் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் மத்தியில் பகிரங்கமாக இந்த போலீஸ் உயர் அதிகாரி கூறி போலீசாரின் சட்டவிரோத நடவடிக்கையை நியாயப்படுத்தி இருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
ඔබතුමා මගෙන් ඉල්ලන වරෙන්තුවක් මේ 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 අපරාධය සම්බන්ධයෙන් මේ සිදුවීම සම්බන්ධයෙන් වරෙන්තුවක් අවශ්‍ය කරන්නේ නෑ.
මිනිමරු අල්ලන්නත් ඔහොම වරෙන්තු නෑ.
නෑ. ඉන්න ඉන්නකෝ.
කතාව අහමු යාගේ.
ඉතින් ඒ නිසා තමයි මේ වරෙන්තුවක් මට ඔයාලට ඉදිරිපත් කරන්න බැරි. වරෙන්තුවක් අවශ්‍ය නෑ මේ වරද අත්අඩංගුවට ගැනීම සඳහා.